ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது நம்மளுடைய எம்எம்ஆர் சேனல். இதுவரையும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூடவும் அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பெங்களூருவில் kanteerava studio main ரோட்டில் இருக்கக்கூடிய ஹோட்டல் தாங்க ஆம்பூர் தம் பிரியாணி அண்ட் பரோட்டா சென்ட்ரு. இந்த ஹோட்டலுக்குன்னு தனி பெரும்பான்மையும் இருக்கிறது. இதில் வந்து நிறைய பேர் சாப்பிட்றாங்க. காலையில் டிஃபனில் இட்லி, பொங்கல், பூரி, வடை இதிலிருந்து ஆரம்பித்து மதியம் பிரியாணி, குஸ்கா, பரோட்டா போன்ற அனைத்து வகையான ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் வழங்குறாங்க. அதே போன்று இரவு நேரத்திலும் பிரியாணி, குஸ்கா அண்ட் டிஃபன் ஐட்டமும் வழங்கப்பட்டு வருகிறாங்க. ஸோ நீங்களும் இந்த பகுதிக்கு எப்போவாச்சும் வந்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா பொருளும் தரமாகவும் சுவையாகவும் ரொம்ப பைசியாகவும் கிடைக்கும். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றவாறு போட்டு கொடுப்பாங்க. அதே அதே போன்று ஆர்டரின் பேரிலும் செய்து தராங்க. குறைந்த விலையில் கிடைக்கும். அதே போன்று தரமாகவும் சுவையாகவும் இருக்கும். நீங்களும் இந்த பகுதியில் வந்தீங்கன்னா க மறக்காமல் சாப்பிட்டு பாருங்கள். அதே போன்று பெங்களூரில் kanteerava studio main road, அதே மாதிரி மெஜஸ்டிலேருந்து பஸ் ரூட் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு எஃப், இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ஹெச். ஸோ நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நன்றி.